எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, வெங்காயம் போட்டுருவோம். ஒரு 4 பச்சை மிளகா போட்டேன், மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. இந்தாங்க, கருவேப்பிலை போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். சிம்மில் வச்சுருவோம். வச்சுட்டு மிளகாத்தூள் போட்டுருவோன்னு. நான் எல்லாத்துக்கும் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுவேன். காணும். மிளகாத்தூளை போட்டு இந்த அளவுக்கு கிண்டிடுவோம். கிண்டின பிறகு தக்காளி போட்டுருவோம். தீயை சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. வதக்கிட்டு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கேன், போட்டுருவோம். ஏன்னா அந்த கூனி மீன் வந்து அந்த அளவுக்கு இருக்காது கூனி மீன் வந்து. அதனால் இதெல்லாம் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வதக்கிடுவோம். தேங்காய் அரைச்சி அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு கிண்டி கொதிக்க விடுவோம். தண்ணி தேவைக்கு ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு மூடி வச்சு காயை வேக விடுவோம். காஞ்சிட்டு காயெல்லாம் நல்லா வெந்துட்டு, காய் வெந்தோடனே இதை போட்டுருவோம். கழுவி வச்சுருக்கோம்ல கூனி மீன். எங்கள் ஊரில் கூனி மீன், இங்கே என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு. ஓகேவா? தண்ணியில் அலசி போடும்போது நல்லா புழிஞ்சு எடுத்து போடணும், இல்லை தண்ணியோடு சேர்ந்து வரும். நல்லா இருத்துட்டு போடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகே, பாய்.